காடை முட்டை மசாலா பண்ணதுக்காண்டி 2 பாக்கெட் முட்டை வாங்கிட்டு வந்திருக்கு. வேக வைக்கணும். காடை முட்டை மசாலா வேக வச்சு எடுக்கணும். காடை முட்டை வேக வச்சாச்சு. தண்ணி சேர்த்துருக்கு. அதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்து வேக வைங்க. மசாலா பண்ணதுக்கு காடை முட்டை மசாலா. காடை முட்டை வேக வச்சு உரிச்சு வச்சுருக்கு. அதை ரோஸ்ட் பண்ணதுக்கு மிளகு போட்டு ரோஸ்ட் பண்ணதுக்கு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கு. வெங்காயம், பொடி வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு இடித்து வச்சுருக்கு. கருவேப்பிலை, பச்சை மிளகா. பாத்திரம் காஞ்சிட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்காங்க. எண்ணெய் காயட்டும். ஜீரகம் ஒரு கரண்டி எடுத்து வச்சுருக்கு. காடை முட்டை ரோஸ்ட்டு மிளகு போட்டு எண்ணெய் காஞ்சிட்டு ஜீரகம் சேர்த்துருக்காங்க. பச்சை மிளகா, கருவேப்பிலை, வெங்காயம் சேர்த்துருக்காங்க. நல்லா கிண்டி விட்ருக்காங்க. இஞ்சி பூண்டு சேர்த்துருக்காங்க. நல்லா கிண்டி விட்ருக்காங்க. தக்காளி சேர்த்துருக்காங்க. ஒரு கிண்டு கிண்டியிருக்காங்க. உப்பு சேர்த்துருக்காங்க தேவையான அளவு. நல்லா தக்காளி உடஞ்சிட்டு இப்போ முட்டை சேர்த்துருக்காங்க. இடித்து வச்சுருக்க மிளகு, சிக்கன் மசாலா சேர்த்துருக்காங்க. நல்ல ஒரு கிண்டு கிண்டுங்க. காடை முட்டை ரோஸ்ட்டு ரெடி ஆகிட்டு இந்த மாதிரி வச்சு சாப்பிடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சேனலை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் வாங்க சாப்பிடுவோம்.